ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத்தமிழர் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆங்கில புத்தாண்டின் பொது பலன்களை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசி முதல் மீன ராசி வரை ஒவ்வொரு ராசிக்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியிருக்கின்றோம். அதுவும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மிகப்பெரிய கிரகங்களான நான்கு கிரகங்களும் மாதாந்திர கிரகமான செவ்வாயும் பெயர்ச்சியாக இருக்கின்றது. செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் ஒன்றரை மாதத்திற்கு ஒரு முறை பயிற்சியாகக்கூடிய கிரகம். இந்த காலகட்டத்தில் ஆறு எட்டு மாதங்களுக்கு மேலாக அவர் கடகத்திலே நீசமாக இருக்கின்றார். அவர் ஏழாம் தேதி ஜூன் மாதம் வரை அவர் கடகத்திலே நீசமாக தான் இருப்பார். அவரையும் சேர்த்து கொண்டால் ஐந்து கிரகங்கள் பயிற்சியாக இருக்கின்றது. மிக பெரிய கிரகமான சனி பயிற்சி. சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்கின்றார் இருபத்தொம்போது மூன்று அன்று. குரு பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வருகின்றார் பதினைந்து ஐந்து அன்று. ராகு கேதுக்கள், ராகு பகவான் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகின்றார் முப்பத்தொன்று ஐந்து அன்று. அதே நேரத்தில் கேது பகவானும் கன்னியிலிருந்து சிம்மத்துக்கு வருகின்றார். இப்படிப்பட்ட கிரக பயிற்சிகளெல்லாம் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் பொதுவாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் என்பதை சொல்லியிருக்கின்றோம். இந்த கிரக பயிற்சிகளெல்லாம் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும். தீபாவளியாக இருந்தாலும் பொங்கலாக இருந்தாலும் கிறிஸ்துமஸ், ரம்ஜான் என்றாலும் அந்தந்த மதத்துக்காரர்கள் தான் அதை ஆவலோடு எதிர்பார்ப்பார்கள். ஆனால் வருடம் ஆங்கில புத்தாண்டு என்பதை எந்த விதமான வேறுபாடும் இல்லாமல் மதம், ஜாதி, நாடு என்று அனைத்தையும் கடந்து ஆவலாக தனது வாழ்வில் இந்த வருடமாவது வெற்றி வராதா, நிம்மதி வராதா, நோய் வரா நோய் நீங்காதா, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்காதா, பொருளாதாரத்தில் உயர்வு அடையாதா, கடன்கள் அடைபடாதா என்று ஆயிரம் கனவுகளோடும் மனிதன் கடினமாக உழைத்து கொண்டிருக்கின்றான். உலகமே எதிர்பார்க்கக்கூடியதுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு பலன். தமக்கு தமக்கு எப்படி இருக்கும், தமக்கு எப்படி இருக்கும் என்று கடந்த காலத்தில் தான் சரியா அமையவில்லை, வருங்காலத்தில் அது சரியா அமையுமா என்பதும், கடந்த காலத்தில் கடைந்த வெற்றியை இந்த வருடமும் நாம் தக்க வைத்துக் கொள்ளுமா என்றும், இப்படி பலவிதமான கனவுகள் ஒட்டுமொத்தமான ஜன சமுத்திரமே எதிர்பார்க்கக்கூடியதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். யா எந்த விதமான வேற்றுமையும் இல்லாமல் அந்த இருபத்தைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஒட்டுமொத்தமான மக்களும் மிக மிக சந்தோஷமாக இருக்கின்றார்கள். விடியற் காலையில் எழுந்து குளித்துவிட்டு அவரவர் வழக்கப்படி கோயிலுக்கு செல்வது, ஹோட்டலுக்கு செல்வது, திரையரங்களுக்கு செல்வது, ஜாலியாக சுற்றுலா செல்வது என்று அன்றைய பொழுது சென்டிமெண்ட்டாக நல்லபடியாக அமைந்தால் வருடம் முழுக்கும் நல்லபடியாக அமையும் என்பதை மனப்பூர்வமாக நம்புகிறார்கள். கோபமாக இருப்பவர்கள் கூட யாரையும் அன்று திட்டுவதில்லை. சந்தோஷமாக இன்றைய நாள் கழிய வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் இதை நடைமுறையில் அவன் நடக்கின்றான் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். அந்த வகையில் நம்பிக்கையோடு எதிர்பார்ப்பதுதான் ஆங்கில புத்தாண்டு பலன்கள். ஆக அந்த ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களுடைய ஒட்டுமொத்தமான பல கிரகங்கள் இந்த வருடம் பயிற்சியாகி இருக்கிறது. அதையும் கணக்கில் வைத்துக் கொண்டுதான் இந்த ஆங்கில புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்பதை நாம் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். துலாம் ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டின் பலன்கள் எப்படி என்பதை பார்க்கலாம். வருட ஆரம்பத்தில் சாதாரணமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் சனி பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு நாலு ஐந்து கூடியவர் சனி பகவான் ஆறிலே பயிற்சி ஆகின்றார். அது மிகப்பெரிய அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். பொதுவாக ராசி பொதுவாக சனி பகவான் மூணு ஆறு பதினொன்னிலே சஞ்சாரம் செய்கின்ற போது எண்ணற்ற நல்ல பலன்களை அளிப்பார். அந்த வகையிலே மார்ச் மாதத்திற்கு பிறகு, அதாவது ஏப்ரல் முதல் தேதியிலிருந்து உங்களுடைய நிலைமை முற்றிலுமாக மாறும் என்பது தெளிவு. அதே வேளையில் ஆறிலே இருக்கக்கூடிய ராகு கேது ராகு பகவான் முப்பத்தொன்று ஐந்து அன்று ஐந்திலே வருவார். இருந்தாலும் அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை. அவரை எட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார். ஆக குரு பயிற்சியும் எட்டிலே இருந்து எட்டிலே இருக்கக்கூடிய குரு பகவானும் முப்பத்தொன்று ஐந்து அன்று எட்டிலே இருந்து விலகி ஒன்பதற்கு வருகின்றது. அவர் உங்களுடைய ராசியும் பார்க்கின்றார், ராகுவையும் பார்ப்பார், உங்களுடைய தைரியஸ்தானை மூன்றாம் வீட்டையும் பார்ப்பார் என்பது தெளிவு. ராகு கேதுவாலும் உங்களுக்கு எண்ணற்ற நல்ல பலன்கள் நடக்க இருக்கின்றது. ராகு ஐந்திலே ஐந்திலே இருந்து குரு பகவானுடைய பார்வையை வாங்குவார். கேதோ வெற்றி ஸ்தானமான பதினோராம் வீட்டிற்கு வருகின்றார். இதில் வேடிக்கை என்னென்றால் ஆறாம் ஆறாம் வீட்டில் ராகுவும் சனியும் கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் ஆறிலே இருப்பார்கள். ஆக மா மார்ச் மாதம் வரை, அதாவது மார்ச் கடைசி வரை சாதாரணமாக போகக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து உங்களுடைய உங்களுடைய வயதிற்கேற்றார் போலும் உங்களுடைய ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றார் போலும் மிகப்பெரிய வெற்றியும் யோகம் அவரவர் சொந்த ஜாதகத்தின் அடிப்படையில் மிகப்பெரிய அளவிலே உங்களுக்கு காத்திருக்கிறது. மோசமான தசாபுத்தி இருப்பவர்களுக்கு கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து மிகப்பெரிய அளவில் யோகங்களும் வெற்றிகளும் லாபங்களும் கட்டாயம் பெருகும். குறிப்பாக இளைய பருவத்தினருக்கு திருமணம் அருமையாக ஆகும், குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து படிப்பார்கள். வெளியூர்கள் வெளிநாடுகள் செல்லக்கூடிய ஆசை உடையவர்கள் உங்களுடைய கனவுகள் பூர்த்தியாக நிறைவேறும். குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். கடன்கள் எவ்வளவு இருந்தாலும் நிச்சயமாக அந்த கடன்கள் இல்லாத செய்து விடுவார்கள். ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் சனியும், குறிப்பாக சனி பகவான் ஆறிலே சஞ்சரிப்பதனால் எவ்வளவு கடன்கள் இருந்தாலும் அந்த கடன்களை முற்றிலுமாக நீங்கள் அடைக்கக்கூடிய தன வருவாய் கட்டாயம் வரும் என்பதே சிறப்பு. தொழில்துறையிலும் மிக பெரிய அளவிலே மாத வருட பிற்பகுதியில் பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய லாபங்களும் யோகங்களும் பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். பதினைந்து ஐந்து அன்று எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒன்பதிற்கு சென்று உங்களுடைய ராசியை பார்ப்பார், மூன்றாம் இடத்தையும் பார்ப்பார், ஐந்தில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்ப்பதினால் தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உங்களுக்கு உண்டாகும். இந்த காலகட்டத்தில் பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகும். புனித நல புனித ஸ்தலங்களுக்கு செல்லலாம். கங்கை, காவேரி காவேரி கயா போன்ற புனித நீரா நீராடக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கும். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பலருக்கு இடமாற்றங்கள் உண்டாகும். புதிய வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த அளவுக்கு தொழில்துறையில் மிக மிக அருமையாக இருக்கும். ஆறாம் மாதம் வரை பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீசபங்கமாக இருப்பதினால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கும் பணியில் இருப்பவர்களுக்கும் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் உண்டாகும். விரும்பிய இடங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு பணியில் இருப்பவர்களுக்கு விரும்பிய அரசாங்க பணியில் இருப்பவர்களுக்கு விரும்பிய இடங்களுக்கு இடமாற்றங்கள் வரும். வெளியூர்கள் வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளுக்கும் செல்ல சென்று பணி செய்ய வேண்டும், வேலை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் பூர்ணமாக நிறைவேறும். சகல விதமான சௌபாகியங்களும் தனப்பிராப்திகளும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிக மிக அற்புதமாகவும் யோகமாகவும் இருக்கும். காரணம், ஒரு கிரகங்கள் சாதகமாக இருக்கலாம் அல்லது மற்ற கிரகங்கள் இரண்டு கிரகங்கள் சாதகமாக இருக்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டம் துலாம் ராசிக்கு சனி பகவானும் சாதகமாக இடத்தில் சஞ்சரிக்கின்றார், குரு பகவானும் சாதகமான இடத்தில் சஞ்சரிக்கின்றார், ராகு கேதும் சாதகமான இடத்தில் சஞ்சரிக்கின்றார். ஐந்திலே இருப்பது சாதகம் இல்லை என்று ஒரு கணக்கு இருந்தாலும் குருவினுடைய பார்வையினாலும் ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் கிட்டத்தட்ட அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. ரெண்டு ஏழு கூடியவரும் பத்திலே திக்பலம் திக்பலத்தோடு இருப்பார். அதுவும் ஒரு சாதகம்தான். அவர் ஆறாம் தேதி ஏழாம் தேதி ஆறாம் மாதம் மாறுகின்றார். அதுவும் உங்களுக்கு இருப்பதும் பத்தாம் வீட்டில் இருப்பதும் மிகப்பெரிய சாதகம்தான். அவர் பதினொன்னிலே விட்டு பதினோராம் வீட்டிலே வருவதும் மிகப்பெரிய சாதகம்தான். ரெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்னிலே இருந்து தான் வீட்டை பார்க்கின்ற அமைப்பும் சொல்ல முடியாத யோகத்தையும் வருட பிற்பகுதியில் ஆறாம் மாதத்திற்கு பிறகு தரும் என்பது அடிப்படை உண்மை. அதுவரை உங்களுக்கு ரெண்டாம் வீட்டை குரு பகவான் ரெண்டு எட்டிலே இருந்து பார்ப்பதும் தனப்பிராப்திக்கு தன வருமானத்திற்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுடைய தைரியமே உங்களுக்கு துணை என்ற அளவில் எடுத்த காரியங்கள் முற்றிலும் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். முயற்சி செய்யக்கூடிய ஸ்தானம் வலிமையாகவும் வெற்றியை தரக்கூடிய ஸ்தானத்தில் கேதுவும் இருப்பதினால் சகல விதமான சௌபாகியங்களையும் அதிர்ஷ்டத்தையும் லாபங்களையும் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை மனப்பூர்வமாக நீங்கள் வரவேற்கலாம். மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு காத்திருக்கிறது. சனி பயிற்சியும் சாதகம், ராகு கேது பயிற்சியும் சாதகம், குரு பயிற்சியும் சாதகம், செவ்வாயும் சா இருப்பதும் சாதகமான இடம், இனி வரக்கூடிய இடமும் மிகப்பெரிய சாதகமாக இடம் என்பதால் மனப்பூர்வமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டம் ஆண்டை நீங்கள் வருக வருக என்று மனப்பூர்வமாக வரவேற்கலாம். வரவேற்கிறதற்கு நீங்கள் காத்திருக்கலாம். சனிப்பயிற்சி மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி என்றாலும் அதற்குண்டான நல்ல பலன்கள் ஜனவரி மாதமே தெரியவே பலருக்கு தெரிய ஆரம்பிக்கும். அது உங்கள் சொந்த ஜாதகத்தை பொறுத்த விஷயமாக இருக்கும். எது எப்படியா இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் அவரவர் வயதிற்கேற்றார் போலும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றார் போலும் உங்கள் சொந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையிலும் மிகப்பெரிய யோகங்களும் லாபங்களும் வெற்றியும் காத்திருக்கிறது. அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றார் போல் ஆகும். அரசியல் துறையில் இருப்பவர்கள் உங்களுடைய டார்கெட், உங்களுடைய குறிக்கோள்கள் நிறைவேறும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் உங்கள் சாதனைகள் என்ன நினைக்கின்றீர்களோ அதை நீங்கள் வெற்றி அடையலாம். பொது வாழ்வில் இருப்பவருக்கும் அதை முதலில் சொன்னது போல அரசியல் வாழ்வில் இருப்பவருக்கும் பொது வாழ்வில் இருப்பவருக்கும் உங்களுடைய எண்ணங்களும் பூர்ணமாக நிறைவேறும். மற்ற எந்த வியாபாரத்துறையில் இருப்பவர்களும் விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களும் எந்த துறைகளாக இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக வியாபாரத்துறையில் இருப்பவர்களாகவும் சரி, எந்த வியாபாரமாக இருந்தாலும் எல்லாமே வியாபாரம்தான். ஒரு ஒரு பொருளை விற்பது என்பதை எந்த துறையில் இருந்தாலும் உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் பெரிய அளவிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலிருந்து நிறைவேற ஆரம்பிக்கும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு எதிர்கால நலனுக்கு பணம் அதிகமாக வருவதே என்ற காரணத்தினால் வீணாக செலவழித்தல் விடாமல் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், புன்னகைகள், பூமி, நிலம் வாங்கக்கூடிய இடங்கள், நிலம் வாங்குவது போன்ற பூர்ணமான நல்ல விஷயத்தில் அந்த பணத்தை நீங்கள் சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். வருகிறதே க காலத்திற்கும் இது வந்துவிடும் என்று கண்ணை மூடிக்கொண்டு செலவு செய்து விடாதீர்கள் என்பதே துலாம் ராசிக்காரர்களை நாங்கள் மிகவும் பணிவோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கின்றோம். அற்புதமான பொற்காலத்தை நீங்கள் தவற விட்டு விடாதீர்கள். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியை வெற்றிகரமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்களுக்கு அமைய இருக்கிறது. சரியான முறையில் அது நீங்கள் தக்க வைத்துக் கொண்டு சாதனை கட்டாயம் படைப்பு படைப்பீர்கள், கட்டாயம் படைப்பீர்கள் என்பதே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு உண்டான கிரகங்கள் சொல்கின்ற உண்மையாகும். சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள்.